அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் குர்ஆனிலே பெண்களுக்கு தடை செய்த சில விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, முதலிலே நம்முடைய முடி வெள்ளை நிறத்திலே இருந்தால் அதில் நாம் சாயமிட்டு கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வி நிறைய நபர்களிடத்திலே உண்டு. அருமை சகோதரர்களே, முஸ்லிமிலே 4270வது ஹதீஸாக ஒரு மனிதரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கின்றார்கள். அவரது தலைமுடியும் தாடியும் தும்பை பூவை போன்று வெள்ளை நிறத்திலே இருக்கிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளை நிறத்தை ஏதேனும் சாயம் கொண்டு மாற்றுங்கள் என்று சொன்னார்கள். இப்போது இந்த வெள்ளை நிறத்தை மாற்றக்கூடிய கலர், ஒரு கலரை மட்டும் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். நசாயிலே 4988வது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புறாவின் கழுத்தில் உள்ள தூய கருப்பு நிறத்தை போன்ற கருப்பு சாயத்தை பூசிக்கொள்ளும் ஒரு கூட்டம் இறுதி காலத்தில் தோன்றும். அவர்கள் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகரமாட்டார்கள் என்று இந்த ஹதீஸிலே தெள்ள தெளிவாக சொல்லப்படுகிறது. ஆகவே தலைக்கோ தாடிக்கோ நாம் சாயமிடக்கூடிய நேரத்திலே தூய்மையான கருப்பு நிறத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது நம்மை சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாத அளவிற்கு நம்மை சொர்க்கத்திலிருந்து தூரமாக்கிவிடும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். வெள்ளை முடிக்கு நாம் சாயமிட்டு கொள்ளலாம், ஆனால் கருப்பான தூய கருப்பான அந்த சாயத்தை மட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 24வது அத்தியாயம் 31வது வசனத்திலே பெண்கள் தாங்கள் மறைத்து வைக்கும் அலங்காரங்களில் இருந்து ஏதேனும் வெளிப்படுமாறு தங்களின் கால்களை தரையில் தட்டி தட்டி நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் பெண்களுக்கு தடை விதித்திருக்கின்றான். கொலுசுகள் அணிந்து கொண்டு அவர்கள் தட்டி தட்டி அந்த கொலுசினுடைய ஓசைகள் கேட்க வேண்டும் என்பதற்காக தட்டி தட்டி நடப்பார்கள். அதனால் அவர்களுடைய மறைத்து வைத்த அலங்காரமும் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதையும், மேலும் 4வது அத்தியாயம் 119வது வசனத்தில் இன்னும் அல்லாஹ்வுடைய படைப்புகளின் கோலங்களை மாற்றும்படி மனிதர்களை ஏவுவேன் என்று ஷைத்தான் கூறுகிறான் என்று இங்கே அல்லாஹ் கூறுகிறான். நம்முடைய அல்லாஹ் கொடுத்த இயற்கையான அந்த தோற்றத்தை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக ஷைத்தான் நம்மை தூண்டுவான். அது எப்படிப்பட்ட தூண்டுதலாக இருக்கும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். புகாரிலே 4886வது ஹதீஸாக பச்சை குத்தி விடும் பெண்கள், பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள், முகத்தில் முளைத்திருக்கும் முடிகளை அகற்ற கேட்கும் பெண்கள், அழகிற்காக அறத்தால் தேய்த்து தம் முன்பற்களை பிரித்து கொள்ளும் பெண்கள். ஆக அல்லாஹ் தந்த உருவத்தை மாற்றிக்கொள்ள முயலும் பெண்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மேலும் புகாரியிலே 5936வது ஹதீஸாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒட்டுமுடி வைத்து விடுபவளையும் ஒட்டுமுடி வைத்துக் கொள்ளுபவளையும் அல்லாஹ் தன் கருணையில் இருந்து அப்புறப்படுத்தி விடுகிறான் என்று இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல புகாரியிலே 5937வது ஹதீஸாக பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்ளுபவளையும் அல்லாஹ் சபிக்கிறான், அவனுடைய கருணையில் இருந்து அவர்களை அப்புறப்படுத்தி விடுகிறான் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த பச்சை குத்தி கொள்ளுவதோ ஒட்டுமுடி வைப்பதோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.